கர்த்தனே எம் துணையானீர்,
நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர். எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். மனுமக்களில் இவர் போலுண்டோ? விண்ணுலகிலும் இவர் சிறந்தவர். கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர். பாவி என்றுன்னை பலர் தள்ளினார், ஆவியில்லை என்றும் இகழ்ந்திட்டார். பாவி என்றுன்னை பலர் தள்ளினார், ஆவியில்லை என்றும் இகழ்ந்தும் விட்டார். ராஜா உம் அன்பு என்னை கண்டது, உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர். சுற்றாதாரும் காலத்தில் குளிர்ந்திட்டார், நம்பினோரும் எதிராக வந்திட்டார். சுற்றாதாரும் காலத்தில் குளிர்ந்திட்டார், நம்பினோரும் எதிராக வந்திட்டார். கொள்கை கூறியே பலர் பிரிந்திட்டார். ஐயா உம்மை போல் நான் எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர். ஆயிரம் நாவுகள் நீர் தந்தாலும் ராஜனே உம்மை பாடக்கூடுமோ? ஆயிரம் நாவுகள் நீர் தந்தாலும் ராஜனே உம்மை பாடக்கூடுமோ? ஜீவனை உமக்களிக்கின்றேனே, உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர்.
ஜெபத்தோட்ட ஜெயகீதங்கள் பாடல் புஸ்தகத்தில் உள்ள 67வது பாடல், ஆறுதலின் தெய்வமே உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது என்ற பாடல். ஜெபத்தோட்ட ஜெயகீதங்கள் 67வது பாடல். ஆறுதலின்
தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். தூய மனதுடன் துதிப்பார்கள், தூய மனதுடன் துதிப்பார்கள், துதித்து கொண்டிருப்பார்கள். ஆமேன், துதித்து கொண்டிருப்பார்கள். ஆறுதலின் தெய்வமே, உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். ஓடினாலும் களைப்படையார், ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஆமேன், நடந்தாலும் சோர்வடையார். ஆறுதலின் தெய்வமே, கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாய் மாற்றிக் கொள்வார்கள். கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாய் மாற்றிக் கொள்வார்கள். வல்லமை மேலே வல்லமை கொண்டு, வல்லமை மேலே வல்லமை கொண்டு சீயோனை காண்பார்கள். ஆமேன், சீயோனை காண்பார்கள். ஆறுதலின் தெய்வமே, வேறிடத்தில்
1000 நாள் வாழ்வதை விட
உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது.
வேறிடத்தில் 1000 நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தில், ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தில் வாசலில் காத்திருப்பேன். ஆமேன், வாசலில் காத்திருப்பேன். ஆறுதலின் தெய்வமே, ஆத்துமா தேவனே உம்மையை நோக்கி ஆர்வமுடன் கதறுகின்றது. ஆத்துமா தேவனே உம்மையை நோக்கி ஆர்வமுடன் கதறுகின்றது. உள்ளமும் உடலும் ஒவ்வொரு நாளும், உள்ளமும் உடலும் ஒவ்வொரு நாளும் கம்பீரித்து சத்தமிடுது. ஆமேன், கம்பீரித்து சத்தமிடுது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே.
ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாளிலும் நாம் பண்டிகையை ஆசரிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்தார். இப்பொழுதும் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக, அவரை ஆராதிக்கும்படியாக வீடுகளில் இருக்கிற திருச்சபை மக்கள் யாவரும் நீங்கள் சீக்கிரமாக ஆலய வளாகத்திற்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். இப்பொழுது நாம் ஜெபித்து நம்முடைய ஆராதனையை நாம் துவங்குவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளின் இரவு வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பகல் முழுவதிலும் நீர் எங்களை கண்ணின் மணியை போல நீர் எங்களை பாதுகாத்தீர். உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒன்று கூடி உம்மை ஆராதிக்க, உம்முடைய சமூகத்திலே நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை ஆண்டவரே நாங்கள் நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி செலுத்தும்படியாக, நாங்கள் காணிக்கை மாத்திரமல்ல எங்களையே நாங்கள் உமக்கென்று நாங்கள் படைத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆபேலையும் அவனுடைய காணிக்கையையும் அங்கீகரித்த எங்கள் ஆண்டவர், எங்களை நீர் அங்கீகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி நீர் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு வேளையிலும் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒன்று கூடி உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய துக்கங்களை எல்லாம் நீர் சந்தோஷமாய் மாற்றும். உம்முடைய சமூகத்திலே வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஊழியரை நீர் எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் இதன் மூலமாக மகிமைப்படட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் நம் மத்தியிலே ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக வந்திருக்கிற ஊழியர்களை அவர்கள் ஒவ்வொருவரையும் நம்முடைய வடிவாள்புரம் திருச்சபையின் சார்பாக அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவர் அவர்களை எடுத்து பயன்படுத்துவாராக. நாம் உட்கார்ந்தவாறே கோடான் கீதங்கள் இந்த பாடல் புஸ்தகத்தில் உள்ள 15வது பாடலை நாம் பாடுவோம். நமக்கு தெரிந்த பாடல், கன்வென்ஷன் பாடல் புஸ்தகத்தில் முதலாவது பாடல், அல்லேலுயா கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள் என்ற பாடல். அல்லேலுயா கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள், அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள். வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றிக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலுயா, அல்லேலுயா, தேவனை துதியுங்கள். தம்புரோடும் வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள். இரத்தத்தினால் பாவங்களை போக்கினார் துதியுங்கள். எக்காளமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். எக்காலமும் மாறாதவர் இயேசுவை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலுயா, அல்லேலுயா, தேவனை துதியுங்கள். சூரியனே சந்திரனே தேவனை துதியுங்கள். ஒளியதனை எங்களுள்ளம் அளித்தோரை துதியுங்கள். அக்கினியே கல்மழையே படைத்தோரை துதியுங்கள். அக்கினியாய் கல்மனதை உடைப்போரை துதியுங்கள்.
ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். பிள்ளைகளே, வாலிபரே, தேவனை துதியுங்கள். வாழ்வதனை அவர் பணிக்கே கொடுத்து நீர் துதியுங்கள். பெரியவரே, பிரபுக்களே, தேவனை துதியுங்கள். செல்வங்களை இயேசுவுக்காய் செலுத்திய துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஆழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியுங்கள். அலை அலையாய் ஊழியர்கள் எழும்பினார் துதியுங்கள். தூதர்களே முன்னோடிகளே தேவனை துதியுங்கள். பரலோகத்தை பரிசுத்தர்கள் நிரப்புவார் துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். நம்ம பாடின இந்த பாடல்ல கடைசி கவி ஆழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியுங்கள் அப்படின்னு இந்த பாடல்ல நம்ம பாடுகிறோம். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். இப்போ நம்முடைய ஆண்டவருக்கு சமுத்திரம் கூட ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது, அப்படிதானா? நம்ம சுவிசேஷத்துல வாசிக்கிறோம், ஆண்டவர் தம்முடைய சீஷர்களோடு கூட படகுல சென்று கொண்டிருந்தார். அப்போ பயங்கர புயல் அடித்தது. அந்த படகு மூழ்கத்தக்கதாக காற்று அலையடித்தது. அப்போ சீசர்கள்லாம் என்ன சொன்னாங்க ஆண்டவரை பார்த்து? ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சீசர்கள் எல்லாம் பயந்தார்கள். ஆண்டவர் என்ன சொன்னாரு? கடலை பார்த்து, காற்றே இரையாதே, கடலே அமைதலாயிரு அப்படின்னு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார். காற்றும் கடலும் அப்படியே மிகுந்த பயங்கர ஒரு அமைதி. அவன் சீசர்கள்லாம் சொன்னாங்க, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே அப்படின்னு சீசர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். யோபுவின் புஸ்தகத்துல ஒரு வசனம் உண்டு, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது அப்படின்னு வாசிக்கிறோம். இன்னும் யாத்திராகமம் புஸ்தகத்துல நம்ம வாசித்தா, சிவந்த சமுத்திரத்தை ஆண்டவர் ரெண்டாக பிளந்து அதன் வழியாக தம்முடைய ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடக்க செய்தார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய சமுத்திரம் கூட, கடல் கூட ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது. ஆனா நாம தான் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. நாமும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தால் ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். அதனால இந்த ஒரு கவியை மாத்திரம் நம்முடைய ஆண்டவருக்கு எல்லாமே நம்முடைய ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது. அதனாலதான் சங்கீதத்தில் ஒரு வசனம் உண்டு, வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதை செய்கிறார். ஆண்டவருடைய சித்தம் தான் எல்லா இடத்திலும் செயல்படுகிறது. எனவே இந்த ஆண்டவரை நாம் அல்லேலூயா, கர்த்தரை ஏகமாய் துதியுங்கள். நம்ம யாவரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்தி இந்த ஒரு கவியை மாத்திரம் நம்ம பாடுவோம். ஆழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியுங்கள், அலை அலையாய் ஊழியர்கள் எழும்பினார் துதியுங்கள், தூதர்களே முன்னோடிகளே தேவனை துதியுங்கள், பரலோகத்தை பரிசுத்தர்கள் நிரப்புவர் துதியுங்கள், ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா அல்லேலூயா தேவனை துதியுங்கள். இன்னொரு ஒரு பாடலை நாம் பாடுவோம். கோடான் கீதங்கள் பாடல் புஸ்தகத்தில் உள்ள 19வது பாடல், துதித்து பாடிட பாத்திரமே. நம்முடைய ஆண்டவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். பரலோகத்துல நம்முடைய ஆண்டவரை எப்பொழுதும் கேருபீன்களும் சேராபீன்களும் பரிசுத்தர் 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 என்று எப்பொழுதும் ஆண்டவருடைய நாமம் துதிக்கப்படுகிறது. நம்முடைய ஆண்டவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். இந்த பாடலை நாம் யாவரும் சேர்ந்து பாடுவோம். துதித்து பாடிட பாத்திரமே, கோடான் கீதங்கள்ல 19வது பாடல்.
துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம், நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம், நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும் சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கேந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம், நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பரம் இயேசு நம்மோடிருப்பார். போகையிலும் நம் வருகையிலும் புகலிடமானதா ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம், நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.